Breaking news. தமிழக அரசியலில் அதிரடி திருப்பம். ஜனநாயகன் விவகாரத்தில் கைகோர்க்கிறதா காங்கிரஸ் TVK? வணக்கம், இது உங்கள் BRANDY NEWS செய்திகள். தமிழக அரசியலில் ஒரு மெகா ட்விஸ்ட். நடிகர் Vijay இன் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை வாரியம் முட்டுக்கட்டை போட்டுள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் RahulGandhi கொடுத்துள்ள ஆதரவு குரல் இப்போது புயலை கிளப்பியுள்ளது. இது வெறும் சினிமா ஆதரவா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அச்சாரமா? ஒரு அதிரடி அலசல் இதோ. Vijay இன் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் தணிக்கை சிக்கலில் சிக்கித் தவிக்கிறது. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள RahulGandhi, படைப்பு சுதந்திரத்தை நசுக்குவது தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல் என மத்திய அரசை கடுமையாக சாடியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், RahulGandhi இன் இந்த நிலைப்பாட்டை ஒரு நட்பு ரீதியான சைகையாக, ஃப்ரெண்ட்லி ஜெஸ்டர் ஆக பார்க்கிறோம் என கூறியுள்ளனர். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழில் நடந்த கரூர் பொதுக்கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போது RahulGandhi Vijay யை தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறியது முதல் தற்போது வரை இருவருக்கும் இடையே ஒரு இணக்கமான சூழல் நிலவி வருவதாக TVK வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரத்தில் அரசியல் ரீதியான மோதல்களும் வெடித்துள்ளன. அதன் முக்கிய குறிப்புகள். காங்கிரஸ் விளக்கம்: இதில் அரசியல் உள்நோக்கம் கிடையாது. தணிக்கை வாரியத்தின் ஜனநாயகமற்ற முறையை மட்டுமே ராகுல் எதிர்க்கிறார். திமுகவுடனான கூட்டணி இருநூறு சதவீதம் உறுதியானது, அதில் மாற்றமே இல்லை என தமிழக காங்கிரஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பாஜகவின் தாக்குதல். ஜனநாயகத்தை பேசும் காங்கிரஸ் பராசக்தி படத்திற்கு தடை கோருவது ஏன்? இது அவர்களின் இரட்டை வேடம் என தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி சாடியுள்ளார். சட்ட போராட்டம். தற்போது இப்படம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. வரும் ஜனவரி பதினைந்து நாளை நீதிபதிகள் திபங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி அமர்வு முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. RahulGandhi இன் ஆதரவு ஒருபுறம், திமுகவுடனான பிணைப்பு மறுபுறம் என தமிழக காங்கிரஸ் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறது. அதே நேரத்தில் கூட்டணி குறித்த முடிவை எங்கள் தலைவர் Vijay மட்டுமே எடுப்பார் என TVK மௌனம் காப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் யாருக்கு சாதகமாக அமையும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இது குறித்த மேலதிக தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி நியூஸுக்காக உங்கள் பிராண்டி.